கேரளாவில் இந்த நடிகர் ஆக்கிரமிக்கப்பட்ட சம்பவத்துல இப்போது தற்போது விதி வந்திருக்கு. இந்த கேஸ்ல ஒரு முக்கியமான கேஸ் இது. கேரளா பொறுத்த வரைக்கும், கேரளா திரை உலகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான கேஸ். இந்த கேஸ்ல ஏ எயிட்டா குற்றவாளியா நடிகர் திலீப் கூட இந்த வழக்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இந்த நடிகை அவர் ஒரு ஓடும் கார்ல பாலியல் புகார் பாலியல் புகார் செய்திருக்கு. அப்படியான ஒரு குற்றச்சாட்டு இந்த திலீப்புக்கு மேலே இருந்திருக்கு. ஆனா எட்டு வருஷத்துக்கு மேதையாக இந்த கேஸ் நடந்திருக்கு. இப்பொழுது இந்த கேஸ்ல விடி வந்திருக்கு. எர்ணாகுளம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் தான் இந்த தீர்ப்பு இப்போ இந்த தீர்ப்பு கல்பிச்சிருக்கு. அது அதுபடியாக இந்த திலீப்பை அவர் வெறுத விட்டிருக்கு. ஐ மீன் திலீப் இந்த விஷயத்துல இந்த கேஸ்ல குற்றக்காரன் அல்ல, அவர் மேலே ஏதாவது தெளிவில்லை, அதனாலே அவரை ஃப்ரீ பண்ணியிருக்கு இந்த கேஸ்ல நின்று. ஆனா இப்போ பொறுத்த இப்போ இருந்த செய்திகள் பிரகாரமா A one to A six Pulsar Suni அப்படி ஆறு பிரதிகள் இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் அவர் குற்றக்கார் தான். ஆனா அது மேலே அவருடைய மேல என்ன சிக்ஷை பதிவு பண்ணணும் அப்படியுள்ள வாதங்கள் எல்லாமே டுவெல்த் இந்த வெறும் வெள்ளிக்கிழமை தான் தெளிவாக சொல்லும். ஆனா திலீப்பை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்டான டே. அவர் வந்து அவரை இந்த கேஸில் நின்று பூர்ணமா விடுவிச்சிருக்கு. ஆனா அந்த நடிகர் தரப்புல அவர் சொல்லியிருக்கு, அவர் கேரளா உயர்நீதி மன்ற மன்றத்துல அப்பீல் போகும்னு சொல்லி இருக்கு. அதனாலே திலீப்புக்கு இனி வரும் வருந்த டேஸ் கூட இம்பார்ட்டண்டா இருக்கு. ஒரு சான்ஸ் இருக்கு, ஒருவேளை ஹைகோர்ட்டு போய் திலீப் மேலே இனியும் வழக்கு பதிவு செய்யறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் இப்போ வந்த இந்த தகவல் பிரகாரம், செய்தி பிரகாரம் திலீப் இந்த கேஸில் நின்று விடுதல் பண்ணியிருக்கு. அதுதான் முக்கியமான செய்தி கேரளா பொறுத்த வரைக்கும். இந்த திரை உலகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான கேஸ். கேரளா திரை உலகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸுக்கு அப்புறம் திலீப்புடைய ஒரு சினிமா கூட இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகலை. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த கேஸ் வருவதற்கு முன்னாடி திலீப் கேரளா பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் தான். அந்த அளவுக்கு திலீப்போட ப்ரொடக்ஷன் கம்பெனி, திலீப்போட சினிமா எல்லாமே சூப்பர் ஹிட் தான். ஆனா இந்த கேஸுக்கு அப்புறம் இந்த நடிகை பாலியல் ரீதியில் புகார் பண்ணியதுக்கு அப்புறம் ஆஹ் திலீப் அந்த கேஸ்ல திலீப் திலீப்போட பேரு இன்வால்வ் ஆயதுக்கு அப்புறம் அவர் வெளிய ரீதியில அவரோட சினிமா ஒண்ணுமே திரை உலகத்துல நின்று அவர் போயிருக்கு. அதனால இப்போ இப்போ பொறுத்த வரைக்கும் அவர் மேலே குற்றம் பதிவு செய்யப்படாதனாலே அவருக்கு திருச்சி வருறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, ஒரு ரிட்டர்ன் பேக் அப்படி சொல்லுவேன். ஆனா அவரோட ஒரு ஒரு சினிமா கூட ஒரு ஒன் வீக்குக்குள்ள ரிலீஸ் ஆகிருக்கு. கிறிஸ்துமஸ் ரிலீஸா ஒரு படம் கூட வர்றதுக்கு வரும்னு சொல்லிட்டு இருக்கு. திலீப்பை பொறுத்த வரைக்கும் இந்த விதி மிகப்பெரிய ஆஸ்வாசம் தான் அவருக்கு. ஆனா இந்த நடிகரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு செட்பேக் தான்.
ஏ ஒன் முதல் ஏ சிக்ஸ் ஆறு பிரதிகள், இந்த ஆறு குற்றவாளிகளை கோடதி இந்த சிக்ஷிக்கும். அது அது உറപ്പുதான். Six one accused A one to A six வரைக்கும் அவருடைய மேல குற்றம் தெளிவு தெளிவாயிருக்கு. ஆனா அதுக்கப்புறம் உள்ள ஆளுங்களோட பேர்ல எது எதுவும் குற்றம் ஒன்றும் சாற்றப்படலை. அதனால தான் திலீபை போல் விடுதல் பண்ணியிருக்கு. இந்த நடிகர் தரப்புல அட்வொகேட் சொல்லுங்க, அவர் இனி இனி அவருக்கு சான்ஸ் இருக்கு. ஹைகோர்ட் போய் கேரளா உயர் நீதிமன்றத்தில் போய் இனியும் வழக்கு பதிவு அப்பீல் பண்ணதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனாலே அப்படியே அவர் சொல்லிட்டு இருக்கு. திலீப்புடைய ஃபேன்ஸ் எல்லாமே கேரளாவில் மிகப்பெரிய செலிப்ரேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கு தற்போது. எல்லா இடத்துமே ஸ்வீட்ஸு அதுபோல பொட்டாசு எல்லாமே பொட்டிட்டு இருக்கு. பொட்டிச்சுட்டு அவரை ஆகோஷமா இந்த விதியை கொண்டாடிட்டு இருக்கு கேரளாவில்.